Praise the Lord. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற நல்ல ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தை யோசுவா எழுதின புஸ்தகம் 1வது அதிகாரம் அதனுடைய 11வது வசனத்தின் பின்பகுதி, இன்னும் 3 நாளைக்குள்ளே இந்த யோர்தானை கடந்து போவீர்கள் என்று சொல்லச் சொன்னான். ஆமென். கர்த்தர் ஒரு நல்ல வார்த்தையை, நல்ல வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார், நமக்கு வாக்கு பண்ணுகிறார். இந்த யோர்தானை கடந்து போவீர்கள். ஒரு காலத்தை ஆண்டவர் குறித்திருக்கிறார், ஒரு நேரத்தை குறித்திருக்கிறார், ஒரு சமயத்தை குறித்திருக்கிறார். குறித்திருந்த காலத்தில், குறித்திருக்கிற நேரத்தில் கர்த்தர் உங்களை இந்த யோர்தானை கடந்து போக பண்ணுவார். உங்களுக்கு முன்பதாக இருக்கிற பிரச்சனைகளை தேவன் தாண்டி போக பண்ணுவார். உங்களுக்கு முன்பதாக இருக்கிற தடைகளை தேவன் தகர்த்து எறிவார். ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கு, ஒரு பிரகாசமான வாழ்க்கைக்கு நேராய் கர்த்தர் உங்களை நடத்தி செல்லுவார். அதற்கு செய்ய வேண்டிய 3 காரியங்கள் உண்டு. அந்த வசனத்தினுடைய முன்பகுதியில் நாம் வாசிக்கிறோம், நீங்கள் பாளையத்தை உருவ நடந்து போய் ஜனங்களை பார்த்து உங்களுக்கு போஜன பதார்த்தங்களை ஆயத்தம் பண்ணுங்கள். ஆம், நாம் யோர்தானை கடக்க வேண்டும் என்றால் சில ஆயத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில் காணப்பட வேண்டும். ஒரு 3 விதமான ஆயத்தங்கள்: ஜெபத்தில் ஆயத்தம், ஆராதனையில் ஆயத்தம், கர்த்தருடைய வார்த்தையில் ஆயத்தம். ஆம், நன்றாக ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்கிறதற்கு ஆயத்தப்பட வேண்டும். நன்று ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். ஆராதிக்கிறதில் ஒரு ஆயத்தம் நமக்கு வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கிறதில், தியானிக்கிறதில், கை கொள்ளுகிறதில் நமக்கு ஒரு ஆயத்தம் இருக்கும் என்றால் நிச்சயமாய் இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களை இந்த யோர்தானை கடந்து போக பண்ணுவார். உங்கள் குடும்பத்தில், உங்கள் வாழ்க்கையில் ஸ்தோத்திரம், எந்த காரியமாக இருந்தாலும், உங்கள் வேலையில், உங்கள் தொழிலில், எல்லாவற்றிலும் உங்களுக்கு முன்பதாக நிற்கிற ஸ்தோத்திரம் பெரிய யோர்தானை தடையை தேவன் தாண்டி போக பண்ணுவார். நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு குறித்திருக்கிற, கர்த்தர் உங்களுக்கு முன் குறித்து வைத்திருக்கிற ஆசீர்வாதமான பாகத்தை நீங்கள் சுதந்தரித்துக் கொள்வீர்கள். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.